கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கு அருளியிருக்கிற ஜீவ வார்த்தை ஏசாயாவின் புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்கு ஆறுதல் செய்வார், சிறுமைப்பட்டிருக்கிற தம்முடையவர்கள் மேல் இரக்கமாயிருப்பார். எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் கர்த்தர் உங்களின் இக்கட்டுகள் எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து தப்புவித்து ஆறுதல் செய்கிற நாளாய் வாக்கு பண்ணி உள்ளார். இன்றைக்கும் அநேகருடைய வாழ்க்கையில் காணப்படுகின்ற சூழ்நிலைகளை பார்க்கையில் அவைகள் எழுந்திருக்க முடியாத படுகுழிகளாகவும் அமர்ந்திருக்க முடியாதபடிக்கு நெருஞ்சல்களாகவும், தப்பித்து கொள்ளலாம் என்று நினைத்தாலும் இருள் சூழ்ந்த காடாகவும், உதவிக்கு அழைக்க நினைத்தாலும் ஒருவரும் இல்லாத உலர்ந்து போன வறண்ட பாலைவனமாகவும் காணப்படுகின்றது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் உள்ளவர்கள் சிலர் தங்கள் வேதனைகளை வெளியில் சொல்ல முடியாதவர்களாயும், வேறு சிலரோ அனலில் இட்ட புழுக்களைப் போன்று தவித்து கொண்டும் காணப்படுகிறவர்களும் உண்டு. இப்படிப்பட்ட சிறுமைப்பட்டவர்கள் மேல் சிந்தை உள்ளவராகி அவர்களை தீங்கு நாளில் விடுவிக்கும்படியும் பாதுகாக்கும்படியும் கர்த்தர் பிரியமாய் கடந்து வருகிறார். அதோடு மட்டுமல்லாமல் தீங்கு நாளில் அவர் உங்களை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து ஒளித்து வைத்து கன்மலையின் மேல் உயர்த்தும்படி அவர் உங்கள் மேல் பிரியமாயிருந்து உங்களை விசாலத்தில் வைத்து ஆசிர்வதிக்க விரும்புகின்றார். ஆகவே இன்றைக்கு நீங்கள் எப்படிப்பட்ட நெருக்கங்களின் மத்தியில் கடந்து போய்க் கொண்டு இருந்தாலும் இந்த வார்த்தையை விசுவாசியுங்கள், ஆசிர்வதிக்கப்படுவீர்கள். இன்றைக்கும் நாம் வேதத்திலிருந்து கர்த்தர் தம் ஜனத்திற்கு எப்படி ஆறுதல் செய்தார், இரக்கமாயிருந்தார் என்பதை குறித்து தியானிப்போம். பார்க்கலாம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் தொடங்கி நாம் வாசித்தோமானால், அங்கே யோசேப்பை குறித்து பார்ப்போமானால், யோசேப்பு தன் சொந்த சகோதரர்களால் பகைக்கப்படுகிறான், நிர்வாணமாக்கப்பட்டு படுகுழியிலே தள்ளப்படுகிறான். மேலும் இருபது வெள்ளி காசுக்கு எகிப்தியரிடம் விற்கப்படுகிறான். போத்திப்பாரின் மனைவியினால் பழி சுமத்தப்படுகிறான். செய்யாத குற்றத்திற்காக சிறைச்சாலையின் கைதியாக ஒப்பு கொடுக்கப்படுகிறான். இப்படியாக தன் வாலிப நாட்களில் பல ஆண்டுகள் துன்பத்தின் பாதையில் ஓடுகிறான். ஆனாலும் கர்த்தரின் மேல் கொண்ட விசுவாசத்தை, நம்பிக்கையை, தனக்கு அருளப்பட்ட கிருபை வரத்தை அவன் எந்த நிலையிலும் இழந்து போக விடாமல் காத்து வருகிறான். அந்த வேளையில்தான் பார்வோனின் சொப்பனத்திற்கு விளக்கம் கொடுக்கிறான், வெகுமதிகளை பெறுகிறான், விடுதலையாக்கப்படுகிறான். கர்த்தர் யோசேப்பின் எல்லா சூழ்நிலையின் பாதையிலும் அவனோடே இருந்தபடியினால் அவன் எதை செய்தானோ அதை வாய்க்க பண்ணினார். அவனுக்கு வந்த தீமைகள் அனைத்தையும் நன்மையாக மாற்றினார். அப்பொழுது யோசேப்பு சொல்லுகிறான், நான் சிறுமைப்பட்டிருந்த தேசத்திலே தேவன் என்னை பலுக பண்ணினார் என்றும், மேலும் தன் சகோதரர்களை பார்த்து அவன் சொல்லுகிறான், நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ அதை நன்மையாக முடிய பண்ணினார் என்று கூறுகிறதை வாசித்தருகின்றோம். இன்றைக்கும் எனக்கு அருமையானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட படுகொலியின் அனுபவங்களாக உறவுகளை நண்பர்களை நம்பி கைவிடப்பட்டவர்களாயும், கடின வார்த்தைகளினால் காயப்பட்ட உள்ளங்களோடும், செய்யாத குற்றத்திற்காய் பழிகளை சுமந்தவர்களாயும், வேதனைகளை வெளியில் சொல்ல முடியாதவர்களாய் சுமக்க பலனில்லாமல் சோர்ந்து போனவர்களும், எதிர்பார்த்திருக்கிற நன்மைகளை ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு பயிர்களை பட்சித்து போடுகிற வெட்டுக்கிளிகளும் முசுக்கொட்டைகளுமாக சத்துருவின் கிரியைகள் எழும்பி கண்களால் இன்ப கானானை காண முடியாமலும் பிரவேசிக்க இயலாமலும் இருப்பவர்களும், உங்களுக்காய் அருளப்பட்ட திறமைகள் ஞானம் போன்றவற்றை செயல்படுத்த விடாதபடிக்கு உங்களுக்கு எதிராய் எழும்பி நிற்கிற கோலியாத்தின் வல்லமைகளினால் வாழ்க்கையில் முன்னேற்றமின்றி பல படிகள் சரிவுகளை காணும்படி செய்து கொண்டு இருக்கிற கிரியைகளின் நிமித்தமாய் சிறைப்படுத்தப்பட்டு அடைப்பட்ட நிலையில் கட்டப்பட்டவர்களாய் உங்களின் சுதந்திரத்தை இழந்து போய் தவித்து கொண்டு இருப்பவர்களுக்காய் இன்றைக்கு கர்த்தர் தம்முடைய மனதுருக்கத்தை உங்கள் மேல் வருஷிக்க பண்ணுகிறார். உங்களை நினைவு கூறுகிறார். உங்கள் மேல் பிரியமாயிருக்கிறபடியினால் நீங்கள் கடந்து போகிற இடுக்கமான வாசல்களை விசாலமாக்குகிறார், தப்புவிக்கிறார். இன்றைக்கு கர்த்தர் உங்களை யோசேப்பை போன்று கனி தருகிற செடியாயும் சுவரின் மேல் படர்கிற கொடியாயும் உயர்த்தி உயர வானத்திலிருந்து உண்டாகும் ஆசிர்வாதங்களினாலும் ஸ்தானங்களிலிருந்து கற்பங்களுக்குரிய ஆசிர்வாதங்களினாலும் உங்களை ஆசீர்வதிக்கின்றார். ஆகவே இன்றைக்கு இந்த வார்த்தைகளை விசுவாசியுங்கள், ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களில் யாரேனும் உங்களுக்காய் தம் ஜீவனை தந்து மீட்டெடுக்க வந்த இயேசுவை அறியாமலும் விசுவாசியாமலும் படுகொலியின் அனுபவங்களில் சிக்குண்டு மீட்டு எடுக்கவோ விடுதலை கொடுக்கவோ யாருமில்லையே என்று கலங்கி போய் இருக்கிறவர்களே, இன்றைக்கு உங்களை ஒப்பு கொடுங்கள். உங்களுக்கும் ஆறுதல் செய்து இரக்கம் பாராட்டி ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் இன்று உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.